சிவன் சேவடி போற்றி.
திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம் போற்றியோம் நமசிவாய. தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி நாலு, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, மெய்கண்டார் ஆண்டு எட்நூற்றி ஒன்று, சோபகிருது மாசித்திங்கள் இருபத்தி நான்காம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் ஏழு வியாழக்கிழமை பன்னிரெண்டாம் தேதி இரவு பதினோரு மணி வரை உத்திராடம் விண்மீன் காலை பத்து மணி வரை அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து அறுநூத்தி எழுபத்தி நாலாவது திருக்குறள். வினை பகை என்று இரண்டின் எச்சம் நினையுங்கால் தீயச்சம் போலத் தெரும். மாசித்திங்கள் குடவடிவ கும்பவீடு திருமுதுகுன்றம் இரண்டாம் திருமுறை. தெரிந்த அடியார் சிவனே என்று திசைதோறும் குருந்தமலரும் குரவின் அலரும் கொண்டேந்தி இருந்து நின்று இரவும் பகலும் ஏத்தும் சீர் முறிந்து மேகம் தவழும் சோலை முதுகுன்றே. வியாழக்கிழமை திரு இரும்புளையாகிய ஆலங்குடி இரண்டாம் திருமுறை. நச்சித் தொழுவீர்கள் நமக்கு இது சொல்லீர் கச்சிப் பொலிகாமக் கொடியுடன் கூடி இச்சித் திரும்பூளை இடம் கொண்ட ஈசன் உச்சித்தலையில் பலிகொண்டுழலூனே. திருச்சி குன்றிமணி சுவாமிகள், கரபாத்திரம் சிவபிரகாஷ் சுவாமிகள், கொங்கணர், ஞானசுந்தர பிரம்மம், சுக பிரம்மரிசி, பட்டினத்தார், ஆளவந்தார், ஏனாதி நாயனார் ஆகிய அருளாளர்களோடும் தருமபுரம், திருநீலக்குடி, கூவம், திருவீழிமிழலை, திருவிற்கோலம் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய கடைகுல வடிவ உத்திராடம் விண்மீன் மூன்றாம் திருமுறை. விதைத்தவன் முனிவர்க்கு அறம் முன் காலனை உதைத்தவன் உயிரிழந்துருண்டு வீழ்தரப் புதைத்தவன் நெடுநகர் நகர்ப்புறங்கள் மூன்றையும் சிதைத்தவன் உறைவிடம் திருவிற்கோலமே. சிவஞான போதம். செம்மலனுந்தாள் சேரலொட்டா மலங்கழி அன்பருடுமறி மாலரநேயமும் அடிந்தவர் வேடமும் ஆலயம்தானும் அரண் எனத் தொழுமே. ஆதீனப்புணவல் உந்தி பதினான்கு. நீங்கா முன் சூழ்காடு நீடையில் கொள்ளோனா போக்கார் புறப்பற்றேலுந்தீவர போமே அகப்பெற்றென்றுந்தீவர.
அந்தாதி. வான் சிறப்பெனினும் கொலைமையால் வருதல் மாசெனும் கொள்கையைக் கூறி ஆனிடத்தைந்தும் மாடும் ஈசற்கு அலங்கலாய் செந்தமிழ்க் கவிதை தானியற்றிடுவாய் தில்லையில் கூத்தன் தன்னை முன் வெண்டியே நாளும் ஊனுயிர் பொருள் ஆதிய எல்லாம் உடைமை ஆக்கிய தவக்குன்றே என ஓதி துதித்து வணங்கி போற்றுகின்றோம். திருச்சிற்றம்பலம்.